கொடுத்த சொல்குடி கோதை நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வர கலை நிபுணர். சார், இன்னைக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, ரெண்டு ஜென்ரலான அப்டேட்டு. வருகின்ற அதாவது 21ஆம் தேதி 22ஆம் தேதி அதாவது தென்காசியில் வந்து டாக்டர் ஆண்டாள் பி சொக்கலிங்க ஐயாவோட மணி ஒர்க் ஷாப் இருக்குது. உளவியல் கிளாஸ் மற்றும் மணி ஒர்க் ஷாப் ரெண்டு கிளாஸுமே வரலாம். சார் என்னால் முடியல சார், ஒரு கிளாஸ் வரவங்க வரலாம், மணி ஒர்க் ஷாப் மட்டும் வரவங்க வரலாம், இல்லை ரெண்டு கிளாஸ் வரணும்னாலும் வரலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த மணி ஒர்க் ஷாப் வந்து கற்றுக்குங்க. உளவியல் வந்து எப்படின்னா, என்கிட்ட பணம் இருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்கிற வார்த்தைக்கும் என்கிட்ட பணம் நிறையா இருக்குங்கன்னு சொல்கிற வார்த்தைக்கும் விஷயம் இருக்குது. அப்போ நம்ம வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய விஷயத்தை தான் நிச்சயமாக சொக்கு சார் சொல்லித்தர போகிறாங்க. அதை கற்றுக்குங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், சொக்கு சாரோட நான் ஃபாலோவராக இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. சொக்கு சார் என்ன சொல்லித்தராங்களோ அதை கற்றுக்கிறது தான் பெரிய விஷயம். இது ஒரு பெரிய அரிய வாய்ப்பு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மாதிரி கிளாஸை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னா மக்களுக்கு வந்து நல்ல பயன்பெறட்டும். எல்லாருமே இன்னைக்கு வந்து பரிகாரங்கள் பின்னாடி அலையிறாங்க, தன்னம்பிக்கை இல்லாத விஷயங்கள் செய்கிறாங்க. அப்போ நம்ம மனிதன் வந்து மனிதனோட மனநிலையை அறிந்து எப்படி பண்ணணுங்கிற விஷயத்த சொக்கு சார் சொல்லித்தர போகிறாங்க. நல்ல விஷயம். நிச்சயமாக ரெண்டு நாள் நடக்கக்கூடிய கிளாஸுக்கு வரலாம். அப்போ வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி நைட்டே நீங்கள் வந்து தங்கிட்டு 21ஆம் தேதி காத்தால ஃப்ரெஷ்ஷாக வரணும். 20ஆம் தேதி நைட் ஜேர்னி பண்ணிட்டு 21ஆம் தேதி வந்து அந்த கிளாஸ் சரியாக அட்டன் பண்ண முடியாது. அதுக்காக சொல்கிறேன். 22ஆம் தேதி நைட்டு ஃபுல்லாகவே இருக்கும், காத்தால போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு நிச்சயமாக நீங்கள் வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்கிற பதிவு எளிமையான பதிவு. நிச்சயமாக வந்தீங்கன்னா முன்னேற்றம், வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். பணத்தை நீங்கள் தேடி போகாமல் பணத்தை உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான விஷயத்தை தான் சொக்கு சார் சொல்லி தர போகிறாரு. நிச்சயமாக கற்றுங்க. நம்ம வாழ்க்கையில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நெகட்டிவ் இல்லாத விஷயங்கள் தான் நம்மள்ட்ட இருக்கணும். சார் எப்போ சார் நெகட்டிவான விஷயங்கள் போகும், பாசிட்டிவான விஷயங்கள் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயமா நான் சொல்கிறேன், எப்பொழுதுமே முழுவதுமாக ஒரு விஷயத்தை பற்றி அறிந்த பிறகு உங்கள் முயற்சியை முன்னெடுங்கள். நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு. அப்ப முதல் விஷயம், எப்போதுமே நம்ம என்ன அதை முழுவதுமாக ஒரு விஷயத்தை பற்றி அறிந்த பிறகுதான் உங்களுடைய என்ன எடுக்கணும், முயற்சியை முன்னெடுக்கணும். நீங்க அது மாதிரி எடுக்காம நீங்க வந்து ஏனா தானான்னு ஒரு பாதியை கேட்டுட்டு அரைகுறையை கேட்டுட்டு எடுத்தீங்கன்னா அந்த முடிவு சரியா இருக்காது. ரெண்டாவது, நம்ம வாழ்க்கையில கண்ணை கட்டி, அதாவது கண்களை கட்டி கொடுத்து உண்மையை விட நாம் காது கேட்கும் பொய்க்கு தான் அதிகம். நம்ம காதால் கேட்பதும் கண்ணால் பார்ப்பதும் தீர விசாரிப்பதும் தான் விஷயம். அப்ப எந்த விஷயத்தையுமே முழுமதியா ஒரு விஷயத்தை கேட்காம அவசரப்பட்டுட்டோம் அப்படின்னா நம்ம நிச்சயமா தோத்து போயிடுவோம். நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயம். ரெண்டாவது விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மனமே பதற்றப்படாதே, மெல்ல மெல்ல எல்லாம் தான் நடக்கும், மெல்ல மெல்ல தான் எல்லாம் நடக்கும். பொறுமை அனைத்திற்கும் பதில் தரும், அதற்கு காலதாமதமாகும், ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. எப்பயுமே எப்படி வச்சுன்னா, மனம் வந்து எப்படின்னா பதற்றப்படும். ஏ மனமே பதற்றப்படாதடா, மெல்ல மெல்ல தாண்டா எல்லாம் நடக்கும், பொறுமையா அனைத்துக்கும் பதில் தரும், அதற்கு காலதாமதம் ஆகும்டா, ஆனால் ஒருபோதும் தோற்று போகாது. நம்ம மனதை என்ன பண்ணணும்னா ட்ரெயின் பண்ணணும். இதுதான் உளவியல் ரகசியங்களே. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? அவசரப்படுவோம். அப்ப அவசரப்பட்டா என்ன நடக்கும்? நிச்சயமா. மூணாவது விஷயம், தர்மம். அதர்மம் ஆடிக்கொண்டே இருக்கும், தர்மம் அதை அமைதியாக வேடிக்கை பார்க்கும். காலம் அதை கண்டு வைத்துக்கொண்டே இருக்கும். காலம் எப்படின்னா பார்த்துக்கிட்டே இருக்கும், என்னடா பண்ணுது அதர்மம் ஆடிக்கூட அதை ஆட்டமாடுறான்டா, அதர்ம பையன் ஆட்டமாடுறான்டா. அமைதி தர்மம் வந்து அற்புதமா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஆனா காலம் அதை கண்டு வைத்துக் கொண்டே இருக்கும். நேரம் வரும் பொழுது ஆடும் அதர்மத்தை அழிக்கும், அமைதியாக இருக்கும் தர்மத்தை அமர்த்தி விட்டு போய்விடும். இதுதான் கால தேவதையின் தர்ம தேவதை கணக்கு. தர்மனோட கணக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மையான கணக்கு. நம்ம எப்பயுமே ஒருத்தன் ஆட்டமா ஆடுறான்டா, இவன் பெரிய அப்பா டக்கர்னு நினைச்சீங்கன்னா அவன் அதர்மத்தில் சம்பாரிச்சா நிச்சயமா ஜெயிக்க முடியாது. தர்மம் பொறுமையா இருந்து அடிச்சு தம்சம் பண்ணும். இது கால தேவதைன்னு உண்மையான கணக்கு. மூணாவது விஷயம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நாலாவது விஷயம், வாழ்க்கையில பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாதே, கண்டுகொள்ளாமல் வேண்டாத விஷயத்தை கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் உரைக்காமலும் இருந்து பாருங்கள். என்ன விஷயம்? Simple sir. நீங்க உளவியல் ரகசியத்துல வாழ்க்கையில பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாதீங்க. பிடிக்கலையா விட்டுட்டு போங்க. வேண்டாத விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க. மூணாவது, தேவையற்ற கேள்வி. உங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க, எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்டால் நான் 7 மணிக்கு வருவேன், அவ்வளோதான் சார். நான் 4 மணிக்கு தான், 5 மணிக்கு கிளம்புவேன் சார், எனக்கு பஸ் வரும் சார், அப்போ நான் 7 மணிக்கு தான் சார் அங்கே வர முடியும்னு சொல்லக்கூடாது. உங்கள்கிட்ட என்ன கேட்டாரு, எத்தனை மணிக்கு வருவீங்க கேட்ட கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். யாரா இருந்தாலும், அது நானா இருந்தாலும் சரி, என்னுடைய மனைவியா இருந்தாலும் சரி, தேவையில்லாம கேட்ட கேள்விக்கு மேல நீங்க அதிகமா பதில் பேசுனீங்க அப்படின்னா உங்க உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்காது. முதல் விஷயம், உங்க உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்காது. நான் சொல்லக்கூடிய மூணாவது விஷயத்துல, வாழ்க்கையில பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாதீங்க, வேண்டாத விஷயத்துல கவனம் செலுத்தாதீங்க, தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் உரைக்காமல் இருந்து பாருங்கள். உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்கும். சூப்பரான விஷயம். நான் ஏன் இந்த மாதிரி விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, கவலை என்பது நிச்சயமா நான் சொல்றேன், கவலை என்பது உதிர்ந்து போகும் பூக்கள், மகிழ்ச்சி என்பது மலரும் பூக்கள். அப்ப உதிரும் பூக்களை மலரும் பூக்களுக்கு உரமாக்கினால் வெற்றி என்னும் செடி வளமாக வளரும். உங்கள் மனதில் எப்படின்னா, கவலை என்கின்ற விஷயத்த உரமா மாத்துங்க. மாத்திட்டு உதிரும் பூக்களுக்கு நீங்க மலருங்கள். அப்ப வெற்றி என்னும் செடி ஜம்முன்னு இருக்கும். உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னைக்குமே சிம்பிளான விஷயம் தாங்க. அதாவது ஒரு நீரின் உயர்வு தக்கவாறு மலரின் உயரம் இருக்கும். தாமரை ஏன் வச்சிருக்காங்க எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, ஒரு நீர் எப்படி இருக்கோ நீரின் உயருக்கு தக்கவாறு மலரின் உயரமும் இருக்கும். அதுபோல் மனிதனின் எண்ணத்தின் உயர்வுக்கு தக்கவாறே வாழ்க்கையும் உயரமா இருக்கும். ஒரு மலர் வந்து தண்ணியில எப்படி மிதக்குது? தண்ணி மேல இருந்தா மேல இருக்கு, கீழே இருந்தா கீழே இருக்கு. அப்போ ஒரு மனிதன் எண்ணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அவன் எண்ணம் எவ்வளவு உயரத்திற்கு இருக்கோ அத்தக்கவாறு தான் வாழ்க்கையே இருக்கும். இதுதான் உண்மையான விஷயம். இது உளவியல் ரகசியம். நிச்சயமா உளவியல் ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் பெரிய விஷயம். அப்ப என்ன பண்ணணும்? மணி ஒர்க் ஷாப் வரணும், சொக்கு சாரோட கிளாஸ்ல வந்து கத்துக்கணும். தான் மேற்கொண்ட தொழிலில் ஏற்படும் லாப நஷ்டங்களை பொறுத்து ஏற்றவாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம பொருளை வந்து லாப நஷ்டம் ஏற்படுது அப்படின்னா நிச்சயமா நான் சொல்லக்கூடிய விஷயத்துல எது நடந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? அந்த தாமரை மாதிரி ஏத்துக்க கத்துக்கணும். இதுதான் உண்மை. லாபம் வந்தா சந்தோஷப்படுறது, நஷ்டம் வந்தா கஷ்டப்படுறது. இதை சரி செய்ய நேர்மையான எண்ணங்களோடு இருந்து ஒப்பிட்டு பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். அப்ப நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நான் லைவ் போட்டுட்டு இருக்கேன். இந்த ஒரு 2 நிமிஷம் கால் வந்துடுறேன், க்ளோஸ் பண்ணிடுவேன். அதை வந்துடுறேன், நான் லைவ்ல முடிச்சிடறேன். என் ஃப்ரெண்டு கூப்பிட்றாரு லைனில், ஏன்னா நான் சொல்லிடணும்ல, லைவ் போட்டுட்ருக்கேன் சார். நான் முடிச்சுட்டு கால் பண்ணேன். அப்போ நேர்மறை எண்ணங்களை நம்ம என்ன பண்ணணும்? நிச்சயமா கடன் இருக்குது சார், கடன் இருக்குது, கடன் இருக்குன்னா கடன் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்கும். நமக்குள் தோன்றும் எண்ணங்கள் அனைத்துமே அடிப்படையான இருக்கிறது. எண்ணங்கள் உணர்ச்சிகளாக மாறுகிறது, உணர்ச்சிகள் செயலாக மாறுகிறது, செயல் பழக்க வழக்கமாக மாறுகிறது. பழக்க வழக்கங்களைத்தான் யார் என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டும். நல்லா புரிஞ்சுங்க, நமக்குள் தோன்றும் எண்ணங்களே அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கின்றது. எண்ணங்கள் உறுதியாக மாறுகிறது, எண்ணங்கள் செயல்களாக மாறுகிறது, செயல்கள் பழக்கங்களாக மாறுகிறது. பழக்க வழக்கங்களைத்தான் யார் என்பதை உலகிற்கு எடுத்து காட்டுகிறது. அப்ப என்ன பண்ணணும்? மனதில் எப்பொழுதுமே எதிர்மறையான சிந்தனைகள் என்று மனதோடு போராட ஆரம்பித்தீர்களோ ஆனால் வெல்வது மனமாகத்தான் இருக்கும். இதற்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனதில் கொள்ள வேண்டிய நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையே மட்டுமே தவிர மனதை வெற்றி கொள்ள சிறந்த வழிமுறையாகும். மனதில் நம்பிக்கையை விதைச்சாதான் நிச்சயமா என்ன பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். நீங்கள் பிரச்சனையை கண்டு பயந்து அதில் அதில் துவள ஆரம்பிக்க கூடாது நிச்சயமா. அப்ப உங்க மனது என்ன பண்ணும், எதிர்மறைகளை சிந்திக்கும். ஆனால் தான் நீங்கள் பிரச்சனையோடு இருந்து வெளிவருவதற்கான வழியை பற்றி ஆராயும் போது நேர்மறையான சிந்தனை ஆரம்பிக்கும். அப்ப உங்களுக்கு தோன்றும் நேர்மறை சிந்தனைகளை உங்களுடைய சிந்தனைகள் வந்து நேர்மறையான நம்பிக்கையை உருவாக்குகிறது. அப்ப நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா வெறி இருக்கணும்னா நேர்மறை நம்பிக்கைகள் தான், நம்பிக்கை தான் நம்மளுடைய நிச்சயமான யானையின் பலம் தும்பிக்கை, நம்மளுடைய பலம் நம்பிக்கை. நம்ம நம்பிக்கை நேர்மறையாக இருக்கும் பொழுது நிச்சயமா பெரிய விஷயங்கள், மேற்கூறிய விஷயங்களை முழுமையாக மனதில் உள்வாங்கி இதில் நீங்கள் பயிற்சி மேற்கொள்ளும் பொழுதுதான் உங்கள் எண்ணங்கள் கட்டுப்படுத்த முடியும். நம்மளுடைய தாமரை மாதிரி தான். அப்ப நான் சொல்லக்கூடிய விஷயம் எளிமையான விஷயம். வாழ்க்கையில பெரிய லெவலில் ஜெயிக்கணும் சார் அப்படின்னு நம்ம கந்தனம் கட்டிக்கிட்டு இருப்போம். ஆனா வாழ்க்கை என்பது ஒரு வட்டம். ஏதோ ஒரு நம்பிக்கையை பற்றி கொண்டு எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமா விடுகின்ற பொழுது ஏதோ ஒரு நம்பிக்கையை நமக்குள் விதைத்து விட்டு செல்கிறோம். இதுதான் உண்மையான விஷயம் எல்லாருக்குமே. அது உங்களுக்கா இருந்தாலும் சரி, அது எனக்கா இருந்தாலும் சரி. அப்படி சோர்ந்து போய் இருக்கும் பொழுது நாம் எதிர்பாராத திருப்பங்களை ஏற்படுத்தும். இவ்வாறு ஏற்படும் மாற்றங்களை வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக எடுத்து கொண்டு நன்மை நம்மை வாழ வைக்கும். நம்மள்ட்ட ஒரு தவறான விஷயம் நடக்குதுன்னா நம்ம வந்து இது பண்ணிட்டோம், படிப்பினைன்னு எடுத்துக்கிட்டு நம்ம வாழ வைக்கக்கூடிய விஷயம்தான் நம்மளால் முடியும். நம்மால் முடியும் என்ற எண்ணம் தோன்றுவதற்கு தோல்விகளே காரணமாக இருக்கிறது. நம்மால் முடியும் என்ற எண்ணம் தோன்றுவதற்கு தோல்விகளே காரணமாக இருக்குங்களா? நம்மளால முடியுங்க. அப்ப என்ன பண்ணணும் நீங்க? நான் சொல்லக்கூடிய விஷயம்தான் சிம்பிளான விஷயம். இது போன்றுதான் வாழ்க்கையும் தோல்விகளும் துன்பங்களையும் அவமானங்களையும் நமக்குள் மறைந்திருக்கும். அப்ப தன்னம்பிக்கையை வெளிக்கொண்டாங்க. உங்க தன்னம்பிக்கை தான் பெரிய விஷயம். அப்ப நிச்சயமா என்ன பண்ணும், ஜூன் மாதம் 21ஆம் தேதி 22ஆம் தேதி சொக்கோட கிளாஸுக்கு வாங்க. இதுதான் தன்னம்பிக்கையோட வெற்றியின் ரகசியம். அதாவது நான் சொல்லக்கூடியது அற்புதமான விஷயம். வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் உங்களுக்கு. அப்ப நமக்கு சொல்லக்கூடிய தன்னம்பிக்கை அப்படிங்கிற விஷயத்துல நம்ம ஜெயிக்கணும், நம்ம பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம யார்ட்டையும் புறம் பேசாதீங்க, புறம் கேட்காதீங்க. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருங்க, நன்றியோடு இருங்க. வாழ்க்கையில பெரிய லெவலில் ஜெயிக்கலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடை ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும் சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபுவுக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மண்மடுவோம் மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.